பொதுக்கூட்டமோ ஒரு கொள்கை விளக்கு பொதுக்கூட்டமோ போட்டாங்க அப்படின்னாலே அந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்குது.
விமனை வந்துட்டு இங்கே வியாபாரமாக தான் வச்சுருக்காங்க.
சினிமாவில் மட்டும் எப்படிங்கோ கைஸ், நான் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன்னா இன்னர்ஸோட வந்து என்ன பேண்ட்டுக்கு என்ன சட்டை போறேன்னு ஃபுல்லா ட்ரெஸ் பண்றேன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது நீவா யூடியூப் சேனல் வழங்கும் பாலிடிக்ஸ். நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் நடிகர்கள் கிடையாது. ஆனா அவங்க அரசியல் பிரவேசத்துல மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக பல இடத்துல பல சினிமா ஸ்டோரி மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு கேள்வி. இந்த இடத்துல இப்படி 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 ஒரு சீனை கிரியேட் பண்ணி இப்படி ஒன்று நடிச்சோம்னா
கண்டிப்பா நடிக்கிறாங்க தான்.
இல்லை, இப்போ ஒரு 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 இடத்துல ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு கொள்கை விளக்கு பொதுக்கூட்டமோ போட்டாங்க அப்படின்னாலே அந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்குது. அது எல்லா கட்சிகளுமே சரி.
நீங்க அதுக்காகவே போவீங்க போல இருக்கு கூட்டத்துக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்பார்ந்த அப்படின்னு போது கிளம்பி வந்துருக்கீங்க போல இருக்கு.
இல்லை, அப்படி சொல்லலை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அட்ராக்ஷனுக்காக, பப்ளிக்கோட அட்ராக்ஷனுக்காக அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நடத்துகிறாங்க. ஸோ என்ன அவங்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்குன்னா,
என்ன பார்க்க கூட்டம் வராது ஃபர்ஸ்ட், இதுக்காக கூட்டம் வரும்.
கூத்தாடிகளை பார்க்க தான் கூட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கு.
ம்
இல்லை, அதை மாற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீ ஒரு நல்ல ஒரு தமிழ் சார்ந்த ஒரு நிகழ்வை நடத்தியோ ஒரு பறை முழக்கத்தை அடிச்சோ கூட்டம் கூட்டுறாங்கிறது எனக்கு தெரியல.
ம் ம் ஒரு காலத்தில் அப்படி இருந்தால் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க பேச வராங்கன்னா போய் கும்பலாக போய் கேட்பாங்க. ஸோ உதாரணத்துக்கு தந்தை பெரியார் பேசுகிறாங்கன்னா அதுக்கு ஒரு கூட்டம் போகும். ஈவன் சோ ராமசாமி பேசுகிறாருன்னா அதுக்கு ஒரு அரசியலாக இவர் யார் யாரெல்லாம் இன்னைக்கு கேள்வி வைக்க போறாருன்றதுக்காக இந்த மாதிரி பல அரசியல் பேச்சாளர்களுக்குள்ள ஒரு சுகம் இருக்கு. இவங்க இவங்களை திட்டுவாங்க, இவங்க இவங்களை இது அவரை தானே இவரை தானே அப்படின்னு அந்த இப்போ இந்த இதை பார்க்குறாங்க இல்லையா, அந்த விவாத மேடையை உட்காந்து எல்லாரும் அடிச்சுக்கும் போது இவங்க உட்காந்துக்கிட்டு கேட்குற மாதிரி. அப்போ அன்னைக்கு பெரிய மீட்டிங்ல பெரிய பெரிய தலைவர்கள் பேசுவது யாரை பத்தி பேசுறாங்க, எதை பத்தி பேசுறாங்க இன்னைக்குன்னு கேட்கறதுக்கு கூட்டம் போனது உண்டு.
அதே மாதிரி இவர் சொல்கிற மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, பழனி பாபா அவர்கள் பேசுனதை பார்க்கறதுக்கு போனவங்க யாருமே இந்த மாதிரி கூத்தாடிகளை பார்க்க போனதா நான் பார்க்கல.
கரெக்டு. ஆனால் அதே பழனி பாபா இன்னைக்கு
எக்ஸ்கியூஸ் மீ, டக்குன்னு எனக்கு இந்த பழனி பாபா எங்க இருந்து வந்தாருன்னு எனக்கு தெரியலங்க.
இல்லை, அவர் சொன்னதுக்கு நான்
இல்லைங்க, அவரு யாருன்னே எனக்கு டக்குன்னு மைண்ட வரமாட்டாருங்க. யார் அந்த பழனி பாபா திடீர்னு? சாரி, நான் ஜென்சி இல்லை, நான் கொஞ்சம் பூமர், பழைய ஆள் தானா?
அவர் பழைய ஆளுங்க,
ச்சே, டக்குன்னு இந்த கான்டெக்ட் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரியா அது அமைஞ்சிருக்கு. எனக்கு தெரிய மாட்டேங்குது என்ன கான்டாக்ட். அவர் என்ன இது சாமியாரா என்ன?
சாமியார் கிடையாது. He is basically a Muslim. அது மட்டும் இல்லாமல் நிறைய தலைவர்களை வந்து நேருக்கு நேராக நின்று பேசுகிறதுக்கும் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கறதுக்கும் ரொம்ப தைரியமான ஆளாக இருந்தார் அவர்.
ம் ஓகே, பாருங்க.
அவர் சொல்கிற மாதிரி பழனி பாபா வந்து அவர் ஒரு புரட்சிகள் பண்ணார், அவ்வளோ தூரம் பேசினார்.
ம்
அதிகமாக ஒரு இது வரைக்கும் தமிழ்நாட்டு இந்தியா வரலாற்றுலேயே 12 மணி நேரம் தொடர்ந்து ஒரு மேடை பேச்சு பேசினவர் அப்படின்னு
ம் அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
அந்த மாதிரி பேசினவர் பார்த்தா பழனி பாபா தான்.
ம்
ஆனால் அவரையே இந்த தமிழ் சமூகம் வந்து தூக்கி கொண்டாடாத நிலையில தான் இருக்கு.
ம்
இல்லை, இந்த மாதிரி தூக்கி கொண்டாடலான்றதை நான் எல்லா இடத்துலையும் ஒத்துக்கிறேன். ஏன்னா காமராஜரையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் மூலமாக ஒரு பையன் மூலமாகவே வச்சு தோக்கடிச்ச Tamil Nadu தான் இது.
ம்
அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. அவர் என்னென்ன செஞ்சாருன்றது எல்லாத்தையுமே நம்ம மறந்துருக்க தான் செய்கிறோம். எல்லாரையுமே இப்படி மறந்துட்டு அதுக்கடுத்து வரலாறு வரலாறுன்னு பேசுறது மட்டும்தான் தமிழ்நாடோடைய பேராக இருக்குது.
ம்.
இல்லைனா இல்லை அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா,
நீங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க. உங்களை ரெண்டு பேரும் இப்படி ரெண்டு பக்கம் உட்கார வச்சு அடிக்கணும் போல இருக்க, டக்கு டக்குன்னு நீங்க அடிப்பீங்க.
அந்த மாதிரியான கதைகள் நீங்கள் முத கேட்டீங்கல்ல, இவர்கிட்ட குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கிற கதைகளை ஏன் எடுக்க மாட்றாங்க அப்படின்னா அதுக்கு டேரக்டர் எடுக்க மாட்றாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் ரீசன் ப்ரொடியூசர், இவ்வளோ பட்ஜெட்டு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோட்ட நம்ம கதை சொல்லும் போது அவர் ஐயோ அந்த மாதிரி கதைகள் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொரு ரிஜெக்ஷன் தான் வந்துக்கிட்டே இருக்கு.
ம். ஓகே. ஸோ அப்போ வந்து சினிமாங்கிறது வர்த்தகம், சினிமாங்கிறது அரசியல் இல்லைன்றீங்க.
சினிமா வர்த்தமாக மட்டுமே இருந்துருச்சுன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன், அரசியலாக வராமல் அது தனியாகவே இருக்கட்டும்.
ம் ம். அதான் வரலன்ட்டீங்களே நீங்க, அப்புறம் அப்படி எப்படி வருங்கிறீங்க. ஆனால் நடிகர்கள் அவங்களுக்கு தேவையான விஷயத்த அரசியல் படுத்திக்கிறாங்க. பட் நான் வந்து பெண்கள்கிட்ட இங்கே கேட்குறேன், சினிமாவில் பெண்கள் சமூகத்தில் இருக்கும் பங்களிப்பை சினிமா எப்படி காட்டுது? சினிமாவில் பெண்கள்னா என்ன? பெண்கள் வந்து அரசியல் பிரவேசம் பண்றாங்க, பெண்கள் வந்து பல பணியிடங்களுக்கு போறாங்க, பல விதமான துறைகளில் வல்லுநர்களாக இருக்கிறாங்க, எல்லா வகையான வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு பகுதியை வந்து ஒரு லேபிள் பண்ணி புறம் தள்ளுற ஒரு விஷயம் மாதிரி பெண்கள் வந்து பெண்கள்னா அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதுக்குன்னு சொன்ன இதெல்லாம் உடைச்சி வெளியே வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சினிமாவில் பெண்கள் எப்படி? பெண்கள்னா சினிமால என்ன உங்களோட?
சினிமால இருந்து தான் ஜெயலலிதா அம்மா வந்து முதலமைச்சர் ஆயிருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்க நிறைய பணிகள் செஞ்சாங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் அந்த கட்சி வந்து நிலையாக நிற்குது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஆனால் இப்போ உள்ள ஹீரோயின்ஸ் யாருமே சினிமாவுக்கு வரதில்லை.
ம்.
இப்போ டைரக்டர்ஸ் இருந்தாலுமே சரி, அவங்களுடைய பசங்களை தான் சினிமாக்குள்ளே கொண்டு வராங்களே தவிர அவங்களுடைய பொண்ணுங்களை வந்து சினிமாவில் காட்சிப்படுத்தலை.
Wow, what a observation! என்ன பயங்கரமாக சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ட்ரெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதான் மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ நிறையா அப்போ டேரக்டர்ஸ்க்கு தெரியும், அவங்களுடைய பொண்ணை வந்து இந்த மாதிரி காட்டக்கூடாது, மற்ற பொண்ணுங்களை காமிச்சா ஓகே, அந்த மாதிரி கூட சினிமா வந்து பண்ணிட்டு இருக்கு.
ம் ம். இன்ஃபேக்ட் ஒரு டைரக்டர் ப்ரெஸ் மீட்டில் வந்து நேராக சொல்லி பயங்கரமாக வாங்கி கட்டிக்கிட்டார் வேற. சினிமான்னு வந்துட்டா உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும்னு ஏதோ ஒரு கமெண்ட் சொல்லி அதுக்கு ஒரு ஹீரோயின் ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனம் கொடுத்தா அது எப்படி நீங்கள் வந்து எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு இயக்குனர் தன்னுடைய மகளை சினிமாக்குள்ளே கொண்டு வருவாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் விதிவிலக்கு சில நடிகர்கள் இயக்குனர்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய மகள்லாம் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த ஆஃப்டர் 2000 நான் நினைக்கிறேன், போஸ்ட் 2000 நடிகர்களுடைய ஒரு சிலர் தான்.
அது ஒரு சிலர் தான் அப்படி பண்றாங்க. ஆனா பெரும்பான்மையானவர்கள் அவர்களை மகள்களை வந்து சினிமா அனுப்புறது கிடையாது.
ம்.
அது அவங்களுக்கு ஒரு கலாச்சாரத்திலயோ இல்லை மதிப்பு குறைவோ அது நினைக்கிறாங்க. அது
உண்மைதான். நிறைய நடிகர்கள் நிறைய இயக்குனர்கள் அவங்களுடைய மகனை ஹீரோவாக்கியிருக்காங்க, மகளை டாக்டர், என்ஜினியர் அந்த மாதிரி, இல்லை டீச்சர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறைக்கு மாற்றிருக்காங்க.
இப்போது திரைப்பட நான் இதில் உலகத்துலேயே இருந்துட்டு கூட ஹீரோ ஹீரோயின்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட கல்யாணத்துக்கு அப்புறம் ஹீரோயின்ஸ் வந்து படம் நடிக்கிறது இல்லை. இப்போ அஜித் ஷாலினி எடுத்துக்கிட்டிங்கன்னா அஜித் வந்து இன்ன வரைக்கும் படம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்
நான் ஷாலினி வந்து ஒரு பிரபல நடிகை தான், ஆனால் அவங்க பண்ணல.
ம்
ஆனால் இதே சூர்யா ஜோதிகா எடுத்துக்கிட்டிங்கன்னா பண்ணுறாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுற சினிமாவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன் பெண்களை வந்து.
ஓகே. பெரும்பாலும் ஆஃப்டர் மேரேஜ் நிறைய பேர் நடிக்காம
அது சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இல்லை, அதாவது அவங்களுடைய பர்சனல் will. அவங்க பண்ணுறது பண்ணது அவங்களுடைய டிசிஷன் தான்.
ம் ம்
வீட்டில் இருக்கவங்க டிசிஷன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ம்
அதே மாதிரி நிறைய பேர்
இல்லை, அப்படி பர்சனல் வில்லா இருந்தா கூட இல்லை, ஏன் பெரும்பாலும் பெண்களுக்கு அந்த வில்லு அப்படி போய் குத்துது இல்லையா? நான் கேட்கிற கேள்வி தான்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி செட் பண்ணி வச்சுட்டாங்க.
ஸோ ஒரு ஆண்னா திருமணமானதுக்கு பிறகாவும் அவர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்டாகவே நடித்து கொண்டிருக்கிறார். நீங்க நல்லா நோட் பண்ணணும். சினிமால திருமணம் கூட ஆவணாங்க, அந்த ஹீரோயின் வந்து ஒரு 3வது படம் வந்த உடனே ஹீரோக்கு அக்காவாவோ தங்கச்சியாவோ ஆயிடுவாங்க, இல்லை அண்ணி ஆயிடுவாங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் ஒரு 4 படம் ஆனதுக்கு அப்புறம் அதே ஹீரோயின் அம்மாவாயிடுவாங்க.
அப்படிலாம் இல்லையே, நிறைய
ரஜினிகாந்த் வந்து மீனா பொண்ணா கூட நடிச்சிருக்காங்க, அப்புறம் இப்போ ஹீரோயினா நடிச்சிருக்காங்கல்ல. ஸோ நிறைய
இல்ல, இது வந்து உண்மை. நீங்க அந்த காலத்துல இருந்து எடுத்துக்கோங்க, பண்டேரிபாய் அப்படிங்கிற ஒரு நடிகை எம்ஜிஆர் சிவாஜியோட கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜிக்கு அம்மா கதாபாத்திரமாவும் நடிச்சிருக்கிறாங்க. ஏன் ரஜினிகாந்த் வரைக்கும் அவங்க அம்மா கதாபாத்திரம் நடிச்சு. இந்த மாதிரி சில பேர் அது வந்து ஒரு ஒரு விஷயமாவே நீங்க வந்து பார்க்கலாம். பல இடங்கள்ல சினிமால ஒரு கதாநாயகி ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க இண்டஸ்ட்ரி அவுட் ஆகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்த உடனே புதிய ஹீரோயின் வந்த உடனே தான் ஹீரோவுக்கு புதிய ஹீரோயினை மேட்ச் பண்ணிடுவாங்க. மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோவுக்கு புது ஹீரோயினை மேட்ச் பண்ணிட்டு பழைய ஹீரோயின் சிஸ்டர் ஆயிடுவாங்க, அதாவது அண்ணி ஆயிடுவாங்க. அந்த வீட்டில் இன்னொரு அண்ணன் இருக்காங்கன்னா அண்ணனுக்கு ஒரு ஒய்ஃப் ஆயிடுவாங்க. இல்லைன்னா ஒரு மாமியார் ஆவாங்க. சில நேரம் அவர் லவ் பண்ற பொண்ணுக்கு அம்மாவா ஆவாங்க. டைரக்டா அம்மாவாயிட்டா ஒரு மாதிரி இருக்குன்றதுனால ஒரு யங் மாமியார் ஆக்குறது. இது இல்லைன்னு சொல்றீங்களா? இருக்கு. அப்போ சினிமாவில் பெண் என்றால் என்ன?
இருக்குதான்.
மேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஏஜ் ஆனாலும் அவங்க அப்படியே தான் லுக் இருக்காங்க. மேபி மாற்றலாம். பட் ஒரு பெண் அப்படி இல்லை. ஒரு சில விஷயம் மாறுறதுனால மேபி அந்த ஒரு விஷயத்தினால அவங்கள தள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் என்ன ப்ரொஃபஷன் போக போறீங்க?
அட்வொகேட்.
அட்வொகேட் ப்ரொஃபஷன் போகிறீங்க. ஒரு மென் ஒரு விமன் ரெண்டு பேரும் அட்வொகேட் ப்ரொஃபஷன் போகிறாங்க. ஒரு ஆண் எத்தனை வயசானாலும் அவரோட இமேஜ் பெருசாக மாறல. ஒரு விமனுடைய ஏஜ் மாறும்போது குறிப்பிட்ட ஏஜில் அவங்களுடைய ஹார்மோன்னாலேயோ இல்லை சைல்டு அவங்க வந்து பர்த் கொடுக்கறதுனால வரக்கூடிய ஹார்மோன்னாலேயோ, இல்லை ஏஜ் ஃபேக்டர்லேயே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன் மெனப்பாஸ் இந்த மாதிரி விஷயங்கள்னாலேயோ அவங்களுடைய பாடியை வந்து அது மாற்றுது. இதனால வக்கீலாக இருக்கிறதுல இருந்து நீங்கள் டக்குன்னு நான் வேற கரியருக்கு போயிடுவேன், இவர் மட்டும்தான் வக்கீலாகவே இருக்க முடியும்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை,
இல்லை கேட்குறேன், இருக்கா அந்த மாதிரி? இல்லை, இவங்களும் சக்சஸ்ஃபுல் அட்வொகேட்டா இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு போகும்போது சினிமாவில் மட்டும் எப்படிங்கோ அது மாறுது.
ஆக்சுவலி இந்த சினிமா அப்படின்ற விஷயம் நம்ம பார்க்குறதே ஒரு பியூட்டினால தான். இப்போ ஒரு ஆக்டர் ஒரு ஹீரோயினை சூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படிலாம் அழகாக இருக்காங்கிற பார்த்து தான் நம்ம பார்க்குறோம்.
சரி,
அப்படின்ற போது சினிமான்ற ஒரு விஷயத்துல பியூட்டி மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது பெண்கள்கிட்ட வந்து கொஞ்சம் ஈஸியாக கம்மியாயிடுது அப்படின்னு சொல்ல வரேன்.
எக்ஸாக்ட்லி. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். அப்போ என்னன்னா, சினிமாவில் யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஆண் பெண்களுடைய பிரதிபலிப்பு இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அதாவது ஆண் நடிகர்கள் பல பேர் உள்ள வரும்போது அந்த நடிகருக்கான ஐடென்டிட்டியே இப்போ இருக்கக்கூடிய சூப்பர் சூப்பர் நடிகர்களுடைய ஐடென்டிட்டியே என்ன தெரியுங்களா? எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பையன் மாதிரியே இருக்கான். அவங்க பெருமையாக சொல்கிறாங்க, என் படம் ஏன் ஹிட் ஆகுதுன்னா நான் அவங்க வீட்டு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கேன்னு எல்லாரும் ரசிக்கிறாங்க. அப்போ எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறான்னா என் வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி ஏன் ஹீரோ இருக்கக்கூடாது? என் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்களே, அவங்கள மாதிரி ஒரு அக்கா ஏன் ஒரு கதை, அவங்க கதை ஏன் இருக்க முடியாது? எங்கள் வீட்டு தெரு முனையில 3வது தெருவில் அங்கே ஒரு ஹவுசிங் போர்டு இருக்கு, அது முனையில உட்காந்து ஒரு அக்கா மீன் விற்கிறாங்க, இல்லை ஒரு இட்லி கடை வச்சிருக்காங்க, அந்த அக்காவுடைய கதை ஏன் இருக்க முடியாது? அவங்க குண்டா இருக்காங்க, அவங்க வந்து உடலுடைய நிறம் வந்து செவப்பா இல்லை, ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணல, அதனால அவங்க கதையில வர முடியாதுன்றத அவங்களுக்குள்ள கதை இருக்கும் என்பதை நாம் ஏன் பார்க்க முடியாது? அப்போ சினிமா யாரை அடையாளப்படுத்துது? அப்போ எந்த அடையாளப்படுத்துறவங்க அரசியலுக்கு வருவாங்க? இப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? பதில் சொல்லுங்க அட்வொகேட். இல்லை, நான் கேட்குற கேள்விக்கு சொல்லுங்க. இப்போ இப்படி அடையாளப்படுத்துறது தான் சினிமாவா ஆகும். நீங்க ஒரு ஹீரோ ஆகணும்னா இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா பெரும்பாலும் மக்கள் சைடு ஆக்ட்ரஸாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் அமையுது இல்லை. அதனால தானே ஜிம்மில் போயிட்டு 6 பேக்கு 14 பேக்குன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தானே பெண்கள் போயிட்டு ஊசி போட்டுக்கிறாங்க, சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, தன்னுடைய அடையாளத்தையே மாற்றிக்கிற ஒரு சூழல் போகுது. இது ஆரோக்கியமாக இருக்கிறதா? இது நலனா? யதார்த்தங்களை ஏன் படம் பண்றதில்ல அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. அப்போ நான் ஏன் ஒரு என்னை தாண்டி நான் ஒன்று புதுசாக போய் பார்ப்பேன், அந்த புதுசாக போய் பார்க்குற ஆளுன்னு தான் அரசியல் தலைவராக வருவாங்கன்றது.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விமனை வந்துட்டு இங்கே வியாபாரமாக தான் வச்சுருக்காங்க.
ம்
லைக் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை. இங்கே எவ்வளோ விமன் வந்து எவ்வளோ சாதிச்சாலுமே வந்துட்டு ஃபேர் அண்ட் லவ்லி ஆட் மாதிரி தான். கருப்பாக இருந்தால் கருப்பாக இருக்கிறவங்க இந்த க்ரீம் ஒரு வாட்டி க்ரீம் போட்டால் வெள்ளையாயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி காமிச்சதுனால இப்போ இருக்கிற எல்லாருமே வந்துட்டு வெள்ளையாக இருக்கிறவங்க தான் அழகு அப்படின்னு ஒரு பிம்பத்திலேயே இருக்காங்க. அதனால வந்து இப்போது ஒருத்தவங்க வந்து ஒரு மாநிலமாக வந்து நடிச்சானா கூட அவங்கள யாருமே ரசிக்கிறது இல்லை.
ம்
இதுவே வந்துட்டு அவங்க கொஞ்சம் கவர்ச்சியாக கொஞ்சம் வெள்ளையாக இருந்தாங்கன்னா எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. ஸோ இது வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு அந்த இதே ஃபஸ்ட்டு நம்ம மாற்றணும்.
நான் என்ன கேட்குறேன்னா, இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு, எங்கள் ஊர் மாடு, எங்கள் ஊர் கல்ச்சர்னு சொன்னவங்க எங்கள் ஊர் மக்களுடைய முகங்களே நாங்கள் சினிமாவில் பார்க்க மாட்டோன்றது வந்து என்ன தமிழ் சமூகம் இது? இங்கே எங்கேயோ ஒரு அடிப்படையில் எங்கேயோ ஒரு பிழை இருக்குது இல்லையா? அதை வந்து இளைஞர்கள் கவனிக்கிறாங்களா இல்லையான்ற கேள்வி தான் இங்கே நாம் திருப்பி திருப்பி வைக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அதே இதில் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு வாய்ப்பு வந்துடும் அப்படின்றதும் சொல்கிறீங்க. ஸோ ஒருவேளை இதெல்லாம் இருக்கா, ஃபாலோவர்ஸ் ப்ளஸ் லுக்கு ப்ளஸ்ஸு அது ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய டேலண்டட் பீப்புள்ஸ் இருக்காங்க, நிறைய அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது.
ம்
பட் அதிகமாக இப்போ அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் தாண்டி இன்ஸ்டாவில் ஒரு பொண்ணு அழகாக சாரீ கட்டிட்டு ஜஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட் போஸ்ட், சும்மா ஒரு நல்ல ரீல்ஸ் பண்ணால் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்குது.
ம் சாரி கட்டிட்டா, சாரி கட்டுறதையே ரீல்ஸா போடுறதும். ஒரு பையன் இருக்கான், எனக்கு ஃபேஸ்புக்ல இருக்கா ஒரு பையன், டெய்லி வந்து கண்ணாடி முன்னாடி இப்படிங்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா இன்னர்ஸோட தான் நிக்கிறான் அவன். கைஸ் நான் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன்னா, இன்னர்ஸோட வந்து என்ன பேண்ட்டுக்கு என்ன சட்டை போடுறேன்னு ஃபுல்லா ட்ரெஸ் பண்றாங்க அவன். இது ஃபுல் ஸ்டோரி ஸ்டேட்டஸா வச்சிருக்கான். அது கீழே சூப்பர் ப்ரோ, செம ப்ரோ, அந்த இது உள்ள லென்ஸ் எல்லாம் போட்டுக்கிறான். ஸோ தன்னை எப்படி அவுட்வேர்டா பெண்கள் மட்டும் சொல்லலை நான், ஆண்கள் எல்லாருமே இப்படி இறங்கியிருக்காங்க. ஃபுல் வீடியோவில் இப்படியே இருக்கான், இப்படி இருக்கான். தெரியல என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தெரியல ஜென்சி என்ன பார்க்குறாங்க.
ரீசெண்டாக வந்த மூவிஸை பொறுத்தளவுக்கு பெண்ணியத்தை கரெக்டாக பேசுனது, அது மட்டும் இல்லாமல் போலியா பெண்ணியம் எப்படி இருக்குன்றதை பற்றியும் பேசுன நல்ல படம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா நம்ம வந்து ஆண் பாவம் பொல்லாதது சொல்லலாம்.
ம் ம் அப்படியா? இந்த படம் இட்டாச்சா?
இல்லை,
பொல்லாத படமா போயிடுச்சு.
ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணியம்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உண்மையிலே பெண்ணியம்ன்றது எப்படி இருக்கணும், இது ரெண்டையுமே அந்த இடத்துல காமிச்சிருந்தாங்க.
ம்
அப்பப்போ சினிமாவில் வந்து இந்த மாதிரியான தேவையான படங்களும் வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை தவிர தேவையில்லாத கமர்ஷியல் மூவிஸ் நிறையா வரத்தான் செய்யுது.
சரி, இந்த விமர்சன படம் பெண்ணியம்னு சொல்லி போலியா பண்றவங்களை பத்தி விமர்சனம் ஒரு படம் வந்துருச்சுன்னு சொல்றீங்க.
இல்லைன்னு சொல்லி
பெண்ணியமே பேசுற படங்கள் பர்சன்டேஜா எவ்வளோ இருக்குன்னு கேட்குறேன். 100ல எத்தனை?
அது ரொம்ப கம்மி தான். ஏன்னா 100 படம் வந்துச்சுன்னா
36 வயது நிலைன்னு ஒரு படம் எடுத்துக்கங்க. இந்த மாதிரியான படங்கள் எவ்வளோ வருது?
100க்கு 1 2 வர்றதே ரொம்ப பெருசாக இருக்குது.
அதுவே இப்பதான் வருது. அதுக்குள்ள போலி பெண்ணியத்தை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு ஒரு படம் வந்துருது. யாருடைய பார்வையில அது உயர்த்தி நிறுத்தப்படுகிறது? யாரை எங்க கவனிக்க சொல்லு?